ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2025. நம் அன்பான சிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் அருள் உரை. புத்தாண்டு தினத்தில் மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு தருணத்திலும் உண்மையிலேயே சிறப்பானதாக மாற்ற நாம் என்ன தீர்மானம் செய்யலாம்? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இன்று நம்மை அன்புடன் தூண்டி ஆசிர்வதிக்கிறார். கண்கள் நல்லதை மட்டுமே பார்க்க வேண்டும். கைகள் நல்ல செயல்களை ஈடுபட வேண்டும். காதுகள் எந்த தீமையும் கேட்கக்கூடாது. நல்லதை மட்டுமே கேட்க வேண்டும். கெட்டதை பேசாதே. நல்லதை மட்டும் பேசுங்கள். தீயதை நினைக்காதே. எது நல்லது என்று சிந்தியுங்கள். தீமை செய்யாதே, நல்லதை செய். இதுவே கடவுளுக்கு செல்லும் வழி. கண்கள் புனிதமான பொருள்களை மட்டுமே பார்க்க வேண்டும். உனது பார்வை புனிதமாக மாறும்போது உலகம் முழுவதும் மாற்றம் அடையும். கிரிகோரியன் நாட்காட்டியின்படி இந்த புத்தாண்டு தினம் நாட்டின் பல்வேறு பகுதியில் நடைமுறையில் உள்ள பிற புத்தாண்டு நாட்களை நாங்கள் கொண்டாட உள்ளோம். வருடத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. கடவுளை பிரியப்படுத்தும் செயலுக்கு ஒவ்வொரு நொடியும் ஒதுக்குங்கள். கடவுள் மீது அன்பை வளர்த்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் அளிக்கும். இந்த புத்தாண்டு தினத்தில் உங்கள் அனைவருக்கும் எல்லா மகிழ்ச்சியும் செழிப்பையும் விரும்புகிறேன். முன்னோர்கள் தம்மை நாடி வருபவர்களுக்கு 100 ஆண்டுகள் நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் தருவார்கள். மக்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ வாழ்த்தினார்கள். நீண்ட ஆயுள், மகிழ்ச்சியான வாழ்க்கை, அமைதியான அமைதியான வாழ்க்கை, அன்பான வாழ்க்கை மற்றும் தெய்வீக வாழ்க்கையை நடத்துங்கள். தெய்வீக அன்பை பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை மீட்டுக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.